வணக்கம் நண்பர்களே. நம் இந்திய குடும்பங்களில் தங்கம் என்பது வெறும் ஆபரணம் மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய சேமிப்பு மற்றும் அவசர கால நிதி ஆதாரம். ஆனால் சமீப காலமாக தங்கத்தின் விலையில் நாம் பார்க்கும் மிகப்பெரிய ஏற்ற இறக்கம் இப்போது வங்கிகளுக்கும் பொதுமக்களாகிய நமக்கும் சில கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக தங்க நகை கடன் வாங்குவதில் ரிசர்வ் வங்கி RBI சில அதிரடி மாற்றங்களை அறிவுறுத்தியுள்ளது. அது என்ன? அது உங்களை பாதிக்குமா? வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்தியாவில் கடந்த சில மாதங்களாக வங்கிகளும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களும் NBFCs மிக வேகமாக தங்க நகைக் கடன்களை வழங்கி வருகின்றன. ஆனால் தங்கத்தின் விலை ஒரு நிலையில் இல்லாமல் திடீரென ஏறுவதும் இறங்குவதுமாக இருக்கிறது. உதாரணத்திற்கு டிசம்பர் 22க்கும் 23க்கும் இடைப்பட்ட ஒரு நாளிலேயே சவரனுக்கு 1600 ரூபாய் உயர்ந்ததை நாம் பார்த்தோம். இப்படி விலை நிலையில்லாமல் இருக்கும்போது அதிக கடன் கொடுப்பது நிதி அபாயத்தை ஏற்படுத்தும் என்று ரிசர்வ் வங்கி எச்சரித்துள்ளது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். தங்கம் விலை ஏறினால் வங்கிக்கு லாபம்தானே? அப்புறம் ஏன் பயப்படுகிறார்கள்? ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இன்று தங்கத்தின் விலை மிக உயர்வாக இருக்கும்போது நீங்கள் அடமானம் வைத்து அதிக கடன் வாங்குகிறீர்கள். ஆனால் அடுத்த வாரமே விலை திடீரென 15% குறைந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இப்போது நீங்கள் வாங்கிய கடன் தொகையை விட அடமானம் வைத்த தங்கத்தின் மதிப்பு குறைவாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் கடனை திருப்பி கட்டவில்லை என்றால் அந்த தங்கத்தை விற்றாலும் வங்கிக்கு நஷ்டம்தான் ஏற்படும். இதுதான் அந்த அபாயம். இந்த அபாயத்தை குறைக்க பல வங்கிகள் இப்போது ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளன. அதுதான் Loan to Value LTV குறைப்பு. அதாவது முன்னதாக நீங்கள் கொடுக்கும் தங்கத்தின் மதிப்பில் 70% முதல் 72% வரை கடனாக பெற முடிந்தது. ஆனால் இப்போது பாதுகாப்பு கருதி இதை 60% முதல் 65% வங்கிகள் குறைத்துள்ளன. இதன் மூலம் தங்கம் விலை குறைந்தாலும் வங்கிக்கு நஷ்டம் ஏற்படாது. இந்த மாற்றம் நேரடியாக உங்களைத்தான் பாதிக்கும். உதாரணத்திற்கு, முன்பு ஒரு சவரனுக்கு 40,000 ரூபாய் கடன் கிடைத்தது என்றால், இனி அதே ஒரு சவரனை வைத்து உங்களால் 35,000 அல்லது 36,000 ரூபாய் மட்டுமே கடன் பெற முடியும். இதனால் அவசர தேவைக்காக அதிக பணம் எதிர்பார்ப்பவர்கள் ஏமாற்றமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நகைக்கடன் வாங்குவோரின் எண்ணிக்கையும் வரும் காலங்களில் குறையலாம் என்று நிபுணர்கள் கணிக்கிறார்கள்.
ஆக மொத்தத்தில் தங்கம் என்பது எப்போதுமே பாதுகாப்பான முதலீடுதான். ஆனால் அதில் இருக்கும் விலை மாற்றங்கள், வாலட்டிலிட்டி, கடன் சந்தையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நீங்கள் நகைக்கடன் வாங்கத் திட்டமிட்டிருந்தால் முன்பை விட குறைவான தொகையே கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். கடன் வாங்கும் முன் வட்டி விகிதங்களையும் புதிய விதிகளையும் நன்கு விசாரிப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி.